அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு கொடுங்கோன்மை, குறள் எண் ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்று. கொலை மேற்கொண்டாரிற் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஆசைகளுக்கு ஆளாகி முறையற்ற செயல்களால் குடிமக்களை வருந்தி துன்புறுத்தும் அரசன் பகை காரணமாக கொலை தொழிலை செய்பவர்களை காட்டிலும் கொடியவனாவான் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. தனது ஆட்சிக்கு கீழ் வாழும் குடிகளை வருத்தும் தொழிலை தனக்கு இன்பமாகவும் லாபகரமாகவும் இருக்கிறது என்று அதை மேற்கொண்டு முறையில்லாத செயல்களை செய்யும் அரசன் கொலை தொழிலை கொண்டவரை காட்டிலும் கொடியவனாவான் என்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் மூலமாக. ஆட்சி செய்யும் எவரும் பொது நலன் கருதி செயல்படும் பொழுது மக்களுக்கு கிடைக்கும் மகிழ்வைத்தான் தனது மகிழ்வாக கருதி ஆள வேண்டும். அதுதான் ஒரு தலை சிறந்த ஆளுமை பண்பு. தனக்கு மட்டும் பொருந்தும் வகையில் மகிழ்ச்சி சிற்றின்ப ஆசைகளில் திளைத்து முறையற்ற செயல்களால் குடிமக்களை வருத்தி துன்புறுத்தும் அரசனானது அவனுடைய செயலானது பகை காரணமாக கொலை தொழிலை மேற்கொண்டு செய்பவர்களை காட்டிலும் கொடுமையானது என்பதையே கொலை மேற்கொண்டோரில் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து என்ற குறள் மூலம் மன்னவனின் ஆசைக்கு எல்லை உண்டு, மீறி போனால் அது கொலை செய்யும் தொழிலை மேற்கொண்டார் செய்யும் செயலை காட்டிலும் கொடுமையிலும் கொடுமை என்று குறள் வாயிலாக நமக்கு உணர்த்துகிறார்கள் வள்ளுவர் பெருந்தகை. யாராக இருந்தாலும் ஆசைக்கு எல்லையிட்டு பிறர் வருந்தி துன்புறாமல் முறையற்ற செயல்கள் தவிர்த்து முறை காப்போம். குறள் கூற்றுப்படி வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.